Welcome to AK kitchen. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த அடிக்கிற வெயிலுக்கு ஜில்லுன்னு ஒரு குல்ஃபி ஐஸ் தான் பார்க்க போகிறோம். ரோல் கட் குல்ஃபி. இது வீட்டில் இருக்க பொருளை வச்சு நம்ம சிம்பிளாக சூப்பராக பண்ணிடலாம். இதுக்கு ஒரு கப் அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். இதை வந்து பின்னாடி அந்த தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு, பிளாக் கலரில் இருக்கும்ல அந்த தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு தேங்காயை நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் அந்த தோலோடு சேர்த்திங்கன்னா ஐஸ் வந்து உங்களுக்கு கலர் கொஞ்சம் மாறி இருக்கும். இல்லாட்டினா நமக்கு நல்லா ஒயிட் கலரில் இருக்கும். அதனால் அந்த தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. எவ்வளோக்கு முடியுமோ அந்த அளவுக்கு வலுவலுன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரை லிட்ரு பால் எடுத்து நம்ம திக்காக காய்ச்சிக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்கலை. நல்லா அரை லிட்ரு பால் எடுத்து நம்ம காய்ச்சிக்கலாம். தேங்காயை இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கிறேன். இதை வந்து தண்ணியில் சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த ரோல் கட் குல்ஃபி வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஈஸியாக வீட்டில் இருக்க மூணே பொருளை வச்சு குயிக்காக பண்ணிடலாம். இந்த சம்மருக்கு ரொம்பவுமே நல்லாவும் இருக்கும். அதே சமயம் ஹெல்த்தியான ஐஸ்கிரீமும் கூட. இப்போ பாலில் வந்துட்டு நான் அரை கப் அளவுக்கு ஜீனி சேர்த்துக்கிறேன். அரை லிட்ரு பாலுக்கு அரை கப்பு அளவுக்கு ஜீனி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நம்ம கலந்து வச்சுருக்க கார்ன்ஃப்ளவர் மிக்ஸையும் இதோடு சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்த உடனே பால் நல்லா திக்காக ஆரம்பிச்சிடும். நல்லா கைவிடாமல் கிண்டிகிட்டே இருங்க. டக்குன்னு ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளேயே உங்களுக்கு நல்லா அந்த பாலுடைய பதம் மாற ஆரம்பிச்சிடும். பாருங்கள் எவ்வளோ திக்காயிடுச்சுன்னு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சிடலாம். சூடோடு அரைச்சிடாதீங்க, நல்லா ஆறட்டும். இந்த பால் ஆறினோடனே நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்க தேங்காய் மிக்ஸோட இதையும் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். உங்களுக்கு வேணால் ஏலக்காய் ஃப்ளேவர் வேணாலும் ஏலக்காய் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா வெண்ணிலா எக்ஸ்ட்ராக்ட் கூட சேர்த்துக்கலாம். எனக்கு தேங்காய் ஃப்ளேவரே பிடிக்கும். அதனால் நான் எந்த எசன்ஸும் எந்த இதுவும் சேர்க்கவே இல்லை. ப்ளெயினாக தேங்காய் ஃப்ளேவரோடு நான் செய்ய போகிறேன். இப்போ நம்ம நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம வீட்டில் இந்த மாதிரி டபராக இருக்கும், சம்படம் மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறத நீங்கள் எடுத்துக்கோங்க. இல்லாட்டி உங்கள்கிட்ட குல்ஃபி மோல்டு இருந்தால் குல்ஃபி மோல்டுலேயும் நீங்கள் ஊற்றி வச்சுக்கலாம். நான் ரோல் கட் குல்ஃபி பண்ண போகிறனால இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வச்சுக்கிறேன். இதுக்கு மேலே ஒரு பாலித்தீன் கவர் சேர்த்துக்கோங்க. ஏன்னா தண்ணி எதுவும் வடியாமல் இருக்கிறதுக்காக. அதுக்கு மேலே நம்ம மூடி போட்டு டைட்டாக மூடிட்டு ஃப்ரீசரில் வச்சிடலாம். ஒரு நாள் ஃபுல்லாக இருக்கட்டும். பாருங்கள், இப்போ மறுநாள் எடுக்கிறேன். நல்லா செட்டாகி வந்திருக்கு. இதை வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் இருந்தாலே போதும், நமக்கு வந்து சைட்லலாம் தனியாக ரிமூவ் ஆயிரும். ஒரு நைஃப் வச்சுட்டு நீங்கள் வந்துட்டு அதை ரிமூவ் பண்ணிங்கன்னா அழகாக ரிமூவ் ஆகி வந்துடும்.
ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும், ஒரு கஷ்டமும் இல்லை. இந்த மாதிரி நைஃபை வச்சுட்டு லைட்டாக ரோல் பண்ணி விடுங்க. பண்ணிவிட்டு நீங்கள் வந்துட்டு ஒரு பிளேட்டில் மாற்றுனீங்கனாலே அழகாக வந்துடும். இப்போ நைஃபை வச்சு நல்லா கட் பண்ணிங்கனாலே சூப்பராக வந்துடும் ஸ்லைஸாக. சூப்பரான ரோல் கட் குல்ஃபி நம்ம வீட்டிலையே ஈஸியாக பண்ணிட்டோம். பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம், ஒரு கஷ்டமும் இல்லை. கண்டிப்பாக இந்த சம்மருக்கு வீட்டில் நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு மேலே நம்ம அழகுக்காக நீங்கள் எப்படி டெக்கரேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அது மாதிரி பண்ணிக்கோங்க. நான் லைட்டாக நட்ஸு தூவி விட்டுக்கிறேன், கொஞ்சமாக குங்குமப்பூ போட்டுக்கிறேன். அவ்வளோதான், சூப்பரான தேங்காயில் கோகோனட் ரோல் கட் குல்ஃபி வீட்டில் ஈஸியாக பண்ணிட்டோம். மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.